வணக்கம். கைவினை கலைஞர்கள் மற்றும் கைத்தொழில் முனைவோருக்கான மார்க்கெட்டிங் அடிப்படையின் அறிமுக வகுப்பு. உங்கள் பொருட்களை மார்க்கெட்டிங் செய்ய உதவும் சில விவரங்களை இந்த வீடியோ வரிசை அறிமுகம் செய்யும். இவர்தான் அனில். கைத்தறி நெசவு இவரின் குடும்பத் தொழில். அழகான கைத்தறி சேலைகளை தயாரித்து கண்காட்சிகளில் விற்று வாழ்க்கை நடத்துகிறார். ஆனால் சமீப நாள்களாக வியாபாரம் மந்தமாகி கடன் சுமை அதிகரித்துள்ளது. அதே கண்காட்சியில் மற்ற சில கலைஞர்கள் சிறப்பாக விற்பனை செய்வதை அனில் கண்கூடாக காண்கின்றார். ஏனென்றால் அவர்கள் நேரடி ஆர்டர், ரீட்டைல் கடைகள், டிசைனர்கள் மூலம் என பல விதங்களில் கஸ்டமர்களை பிடிக்கிறார்கள். இதை பார்க்கும் அனில், என்ன செய்து நம் வருவாயை அதிகரிக்க முடியும் என யோசிக்கிறார். அனில் என்னதான் செய்ய வேண்டும்? கைவினை தயாரிப்பாளர்கள் சேல்ஸ் அதிகரிக்க புதிய முயற்சிகளை செய்ய வேண்டும். ஒரு தயாரிப்பாளரின் கட்டுப்பாட்டில் இருப்பவை: உருவாக்கும் தரம், டிசைன், நிர்ணயிக்கும் விலை, விற்பனை செய்யுமிடம். எனவே இதில் எங்கேயும் புதுமை செய்யலாம். ஆனால் ஒவ்வொரு கட்டத்திலும் வாடிக்கையாளரை மனதில் கொண்டே மாற்றங்கள் தொடங்க வேண்டும். கஸ்டமர் விரும்பும் பொருள் செய்தால் கைத்தொழில் சிறக்கும். காலத்துக்கு ஏற்ப, கஸ்டமர்களின் ரசனைக்கு ஏற்ப மாறுவது முக்கியம். பாரம்பரிய விற்பனை முறைகள் தற்போது எடுபடாது. ஏற்கனவே உள்ள பழைய கஸ்டமர்களிடம் மட்டுமே விற்பதால் அனிலின் வியாபாரம் வளரவில்லை. டிமாண்ட் அதிகரிக்க புதிய கஸ்டமர்களை அவர் ஈர்க்க வேண்டும். சோஷியல் மீடியா மூலம் மார்க்கெட்டிங், இ காமர்ஸ், கடைகளுடன் பார்ட்னர்ஷிப், இளம் தலைமுறையை ஈர்க்க அடிப்படை விற்பனை திறமையுடன் மார்க்கெட்டிங் யுக்தியை இணைத்தால் அனில் போன்றவர்கள் தமது வியாபாரத்தை உயர்த்த முடியும்.
இது நான்கு முக்கிய மார்க்கெட்டிங் கொள்கையில் தொடங்குகிறது. நான்கு முதன்மையான மார்க்கெட்டிங் தத்துவங்கள். ஒன்று, கஸ்டமர்களை தேர்வு செய்தல். எந்த மாதிரி கஸ்டமர் உங்களுக்கு வேண்டும் என்பதை தேர்வு செய்யுங்கள். இரண்டு, அவர்கள் விருப்பத்தை புரிந்து கொள்ளுதல். அதற்கேற்ப உங்கள் படைப்புகளை டிசைன் செய்து தயாரிக்கவும். மூன்று, கஸ்டமர்களை கவருதல். கஸ்டமர்களுடன் கனெக்ட் செய்து அவர்களை கவரும்படி காட்சிப்படுத்தவும். நான்கு, நிரந்தர கஸ்டமர்களை உருவாக்கவும். கஸ்டமர்களிடம் கருத்துக்களை கேட்டு அவர்களுக்கு உண்டான மதிப்பை தரவும். திருப்தியான வாடிக்கையாளர்கள் மீண்டும் வாங்குவதுடன் மற்றவர்களிடம் கூறுவார்கள். இந்த அனைத்து கருத்துக்களையும் இணைத்து செயல்படுவதன் மூலம் அதிக கஸ்டமர்களை சென்று சேரலாம். அவர்களின் ஆர்வத்தை தூண்டி பொருள்களின் டிமாண்ட் உயர்த்தலாம். நீங்கள் எந்த கைவினை பொருள் வேலை செய்பவராக இருந்தாலும் இந்த பாடங்கள் மூலம் டிமாண்டை வளர்த்துவதென காணலாம். அடுத்து வரும் வீடியோக்களில் வியாபார நுட்பங்களை படிப்படியாக விளக்குகிறோம். வளமான வியாபாரத்துக்கான இந்த பயணத்தை தொடங்குவோம். ஸ்மார்ட் போட்டோகிராஃபி, மார்க்கெட்டிங் மற்றும் கேட்டலாக் செய்வது கற்றுக்கொள்ள ஹேண்ட்மேட் அகாடமியின் மற்ற வீடியோக்கள் காணவும்.